வணக்கம் தோழர்களே. கர்நாடகத்துல ரெட்டி சகோதரர்கள் ரெட்டி சகோதரர்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அந்த பேரை மறந்திருந்தாலும் சுரங்க ஊழல் சுரங்க ஊழல் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிதானே? அந்த சுரங்க ஊழல்ல இருந்த ரெட்டி சகோதரர்களுக்கு ஏழு ஆண்டு கடுங்காவல் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தால். ஏழு வருஷம் அவங்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. யாரு ரெட்டி சகோதரர்கள்? பாஜகவினுடைய ஆணி வேர். கர்நாடகத்துல பாஜக ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக அப்படியே கோடிகளை அள்ளி எறிந்தவர்கள் இந்த ரெட்டி சகோதரர்கள். பண மதிப்பிழப்பு காலத்துல கூட பல ஆயிரம் கோடி செலவழிச்சு தான் வீட்டுல திருமணம் நடத்தியவர்கள். இதெல்லாம் ஞாபகப்படுத்துறேன். நாமெல்லாம் நாலாயிரம் ரூபாய் இல்லாம நாய்படாத பாடுபட்டோம், பேங்க் வாசல்ல நின்னு செத்தோம். ஆனா பல ஆயிரம் கோடியை பயன்படுத்தி அந்த காலகட்டத்துல, ஊரடங்கு காலகட்டத்துல திருமணத்தை செய்தவர்கள் ரெட்டி சகோதரர்கள். என்னையா பண்ணானுங்க அப்படின்னா, முப்பத்தைந்தாயிரம் கோடி இந்தியாவினுடைய சாமானிய மக்களினுடைய செல்வமாக இருக்கிற மக்கள் சொத்தை சுரங்கம் என்ற பேர்ல மோசடி சுரங்கத்தை தோண்டி அதுல முப்பத்தைந்தாயிரம் கோடி மதிப்புள்ள இரும்பு தாதுகளை எடுத்து கடத்தி முடிச்சு சம்பாரிச்சு முடிச்சுட்டானுங்க. இதுக்கு யார் யார் துணை நின்னா அப்படின்னா, அன்றைக்கு பாஜகவினுடைய முதலமைச்சராக இருந்த எடியூரப்பா. வெறும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சுரங்க தொழிலுங்க. ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ள முப்பத்தஞ்சாயிரம் கோடியை களவான்ட்டாங்க. முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஊழல் பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஒன்பது ஆண்டுகளை முப்பத்தஞ்சாயிரம் கோடி எடுக்க முடியும்னா இவ்வளவு பெரிய கொள்ளை அது. உடனே எடியூரப்பா கட்சியை விட்டு நீக்கப்படுகிறார். உடனே இவங்கெல்லாம் கட்சியை விட்டு வெளியே போறாங்க. நான் யோகியமான கட்சி என்று பாஜக தன்னை பறைசாற்றி கொண்டது. திருப்பி பார்த்தா அடுத்த தேர்தல எடியூரப்பா உள்ள வந்துடுறார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமித்ஷா கூப்பிட்டு பேசுறாரு. யார? ரெட்டி சகோதரர்களை. நீங்கெல்லாம் வந்து வெளியே இருந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்கன்னா அது சரியாவா இருக்கும்? நம்ம கட்சிக்குள்ள வாங்க, கட்சிக்குள்ள நின்னு வேலை பாருங்க, பொலிட்டிக்கலா இருங்க அப்படின்னு யார? இந்த ஊழல் குற்றவாளியை, சுரங்க ஊழல் செய்த ஒரு ஆளை, சுரங்கத்தின் மூலமாக இந்த மக்களின் செல்வத்தை கொள்ளையடித்த ஒரு ஆளை கட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நேரடியா சேர்த்தவர் தான் அமித்ஷா. இன்னொரு விஷயம் இருக்கு இதுல. நம்ம அமித்ஷாவை நேரடியா சேர்க்கிறாருன்னா மோடிஜி ஆட்சிக்கு வந்த பிறகு சிபிஐ கூப்பிட்டு ஒண்ணு சொல்றாரு. இங்க பாருங்க, இவங்க மேல நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க, சிபிஐ ஆளுகள்லாம் நினைச்சுக்கோங்க, வரலாறு உங்க மேல பழி போடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ சிபிஐ இவங்க மேல இருக்கிற வழக்கெல்லாம் வித்ட்ரா பண்ணுங்க, விடுங்க என்று சிபாரிசு பண்ணவர் தான் நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி. யாருக்கு?
இந்த திருடர்களுக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடிய அப்படியே லபக்குன்னு சுரண்டி வாயில போட்டவனுங்களுக்கு இவங்க உள்ளடி வேலை பார்த்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இவங்க அரெஸ்ட் செய்யப்படுறாங்க. அரெஸ்ட் செஞ்ச உடனே இவங்களுக்கு எங்களுக்கு எந்த தொடர்பு இல்லைங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அரெஸ்ட் பண்ண உடனே பாஜக சொன்னது, இவங்க யாரோ நாங்க யாரோ, நாங்கெல்லாம் யோகிய புருஷர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்சிக்குள்ள சேர்த்தாங்க. எப்படி தொண்ணூறுகள்ல பாஜகவுக்கு ஆர் எஸ் எஸ்க்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா ஆட்சி அமைச்ச பிறகு ஆர் எஸ் எஸ் காரன் தான் நானு, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேக்குறானுங்களோ, அதை போல முத முதல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெட்டி சகோதரர்கள் கைது செய்யப்பட்ட போது எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொன்ன இந்த கும்பல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல பணத்தோட சேர்த்து அவங்கள அரவணைச்சுக்கிச்சு. இந்த கிரிமினல்ஸ் தான் பாஜகவினுடைய கர்நாடக அமைச்சரவையில அமைச்சராகவும் இருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க, எம்எல்ஏவாவும் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அமைச்சரா இருந்திருக்கிறாங்க. இவங்க எப்படிங்க, எனக்கு பெரிய ஆச்சரியம். எல்லா திருட்டு பயல்களும் மொத்தமா சல்லாட போட்டு சலிச்சு ஒரே கட்சியில உட்கார்ந்து இருக்கானுங்க. ஆச்சரியமா இல்ல? கடைசியில என்ன ஆகி போச்சு? ஏழு ஆண்டு கால தண்டனை விதிச்சிருச்சு. தப்பு நிரூபிக்கப்பட்டிருக்கு, ஏழாண்டு கால தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, எம்எல்ஏ பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. நீங்களும் எவ்வளவு நாடகம் போடுறீங்க. ஆனா அறம் வெல்லும்ல, எப்படியாவது ஒரு முறை குறைந்தபட்சம் எப்பயாவது ஒரு தடவையாவது நீதி வெல்லணும்ல. முப்பத்தஞ்சாயிரம் கோடி கொள்ளையடிச்ச இந்த கும்பல் அத்தனை பேரும், நாலு பேரும், இந்த இந்த குற்றஞ்சாட்டப்பட்ட அண்ணன் தம்பிங்க நாலு பேரும் ஏழு வருஷம் தண்டனை வாங்கியிருக்கானுங்க. அதோட எம்எல்ஏ பதவியும் பறிக்கப்பட்டிருக்கு. கழி தின்ன உள்ள போயிருக்கிறானுங்க. ஜியாலையும் காப்பாத்த முடியல. வேற ஏதாவது உள்ளடி வேலை பாப்பானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு எம்எல்ஏ பதவி பறிக்கப்பட்டது. இப்போதைக்கு ஏழு வருஷம் உள்ள தண்டனைக்கு உள்ள புடிச்சு போட்டாச்சு. அப்போ ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு பாஜக கும்பல் யாராவது பேசுறது கேட்டா வாயிலே மிதிங்க. ஏன்னா ஊழல்னாலே டிக்ஷனரிய திருப்பி ஊழல்னு போடுங்க, மோடி அரசு பாஜக அப்படின்னு வரும்.